கோவை பன்னீர்மடை அருகே உள்ள தனியார் ரெசார்ட்டில் ஆய்வக விநியோகஸ்தர்கள் சங்க மாநில அளவிலான இரண்டு நாள் கருத்தரங்க கூட்டம் மற்றும் ஆய்வக உபகரணங்கள் கண்காட்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆய்வக விநியோகஸ்தர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அசோசியேஷன் அவங்களுடைய பத்தொன்பதாவது ஆண்டு அஹ், கூட்டத்தை கூட்டி இங்கு ஒரு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். டயக்னாஸ்டிக் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுங்கிறது இந்த லேப் ஐட்டம்ஸ். அது வந்து லேபில் வந்து மிஷின்ஸே இருந்தால் கூட அந்த ரியேஜென்ட்ஸ் வந்து நம்மளுக்கு டைமில் கிடைச்சா மட்டும்தான் நம்ம வந்து we can do the test and
A part of the Diagnostic Distribution Association's annual state conference. This is the nineteenth annual state conference. I think it's very important to have an association so that you have a forum where you can discuss your products, scientific content, and also express opinion about which ones are life-saving, which ones are otherwise, so that you can guide the government as they fix the G S T across various types of reagents for the various tests that are.
ஆ நான் லேபை வந்து ஃபார்ட்டி செவன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் அந்த காலத்துலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு க்ரோத்து நல்லா இருக்குது. அவங்களுடைய சர்வீஸும் பெட்டராக கொடுத்துட்ருக்காங்க. ஈவன் கோவிட் டைமில் கூட, ஈவன் தோ டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளம் இருந்தபோது கூட, இவங்க எல்லா ஐட்டமும் ஆன் டைம் சப்ளை பண்ணதுனால தான் எங்களாலையும் கோவிட்டை வந்து அந்த டிஃபைன்டு டைம்னு சொல்லுவாங்க, ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே எங்களால் ரிப்போர்ட் கொடுக்க முடிஞ்சது. அது நிறைய கன்சியூமபிள்ஸ் இருக்குது, ரியேஜென்ட்ஸ் இருக்குது. ஈவன் மேன் பவர் எங்கிட்ட இருந்தாலுமே அவங்களுடைய சப்ளை செயின் கரெக்டாக இருந்ததுனால நாங்கள் நல்லாவே பண்ண முடிஞ்சது. நல்லாவே சர்வீஸும் கொடுக்க முடிஞ்சது. அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லாமல் நாங்கள் கம்பெனியை டேரெக்டாக டிபெண்ட் பண்ணுறது கஷ்டம். நான் பாம்பே பேஸ்டாக இருக்கோம், சென்னை பேஸ்டாக இருக்கோம், இல்லை டெல்லி பேஸ்டாக இருக்கோம். இவங்க.